ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான அதே மாதிரி சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிற டைமில் இந்த மாதிரி சாதம் செஞ்சு கொடுங்க. காலையில் இல்லை டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நம்ம எமர்ஜென்சியாக வெளியே போகணும், அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி சாப்பாடு ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ஒரு மூணுலேருந்து நாலு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நம்ம டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெயோடு பார்த்திங்கன்னா சோம்பு ஒரு ஸ்பூனும் இஞ்சி மட்டும் எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ ரெண்டு சோம்பும் இஞ்சியும் நல்லா பொரியட்டும். இப்போ அது முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு கட்டி பூண்டு எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிளாக நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. அதே சமயம் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது மூணுமே நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோடு சேர்த்து மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவுக்கு சாதம் செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளியெல்லாம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் ஒரு மூணு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிரும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமாக புதினா மல்லி எதுவுமே தேவையில்லைங்க. ஆனால் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேர்த்துற அந்த ஸ்பைசஸ் தான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்குறதே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், அதுதான் டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போடுறேன். இதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இதில் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்க்குறேன், ஒரு ஹாஃப் டீஸ்பூன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் கொஞ்சம், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மிளகா மிளகாத்தூள், அதையும் சேர்த்துக்கலாம். அந்த குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம தனி மிளகாத்தூளை விட குழம்பு மிளகாத்தூள் டேஸ்ட் நமக்கு ரொம்ப சூப்பராக தூக்கி கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் விட்டுட்டோன்னா அதில் வந்து வர்ற எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். பாஸ்மதி ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு டம்ளர் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு இந்த கிரேவியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி பதத்தோடு இருக்கிறனால நான் அந்த அரை டம்ளர் குறைச்சிட்டு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சோன்னே நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீள் நீளமாக வரணும். அந்தளவுக்கு ஒரு இருபது நிமிஷம் மினிமம் இருபது நிமிஷமாவது ஊற வச்சா தான் பார்த்திங்கன்னா அரிசி நமக்கு நல்லா பொல பொலன்னு வரும். ஸோ அதனால் நல்லா ஊற வச்சுட்டு அரிசியை சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு, இதுக்கு நம்ம நெய் கூட ஊற்ற தேவையில்லைங்க. ஆனால் சாப்பாடு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது thakkaali sadham. பாருங்கள், சூப்பராக நமக்கு கம கமன் வாசம் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அப்படியே உதிரி உதிரியாக சாதம். அதனால் நம்ம நல்லா ஊற வைக்கும்போது தான் பார்த்திங்கன்னா அரிசி இந்த மாதிரி நமக்கு நல்லா பொல பொலன்னு தனித்தனியாக உதிரியாக கிடைக்கும். ஊற வைக்காமல் சேர்த்தோம் அப்படின்னா அரிசி பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். நல்லா ஊற வச்சுட்டு எடுத்தோன்னா இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குங்க. நீங்கள் இதை நம்ம சீரக சம்பாலையும் இதே மாதிரி மெத்தடில் செய்யலாம். நம்ம நார்மல் பொன்னி அரிசிலையும் இதே மாதிரி செய்யலாங்க. எல்லாத்துலேயுமே செஞ்சோன்னாலுமே நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நம்ம அதையும் இதையும் அரைச்சி நிறையா மசால் சேர்த்து எல்லாம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிறதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருந்தது. இதோட நம்ம ஆனியன் ரைத்தா வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டாலே போதுங்க, சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.